அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று விந்தமாலில் இருக்கிற லூலுக்கு போயிருந்தோம். அங்கே சரவணபவன் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது. சும்மா நார்மலாக போயிருந்தோம். ஆக்சுவலாக அங்கே ஒரு பர்சன் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஓணம் செலிப்ரேஷனுக்காக மஞ்சு வாரியர் வராங்க சரவணபவனுக்கு அப்படின்னு. சரி சும்மா அந்த பக்கம் போயிட்டு போகலாமே அப்படின்னு போனப்போ மஞ்சு வாரியரும் வரல, ஒரு வாரியரும் வரல. பட் அங்கே சரவணபவன் ஓப்பன் பண்ணியிருந்ததை பார்த்துருந்தோம். சரவணபவன் பார்த்துட்டு சாப்பிடாம வர முடியாதுங்க இல்லையா? ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சமாக நைட் டின்னர் லைட்டாக பண்ணிவிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து பட்டர் நான், கார்லிக் நான், குல்ச்சா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்டு வந்து கீ ரோஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கீ ரோஸ்ட்டுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, அது அப்புறமேட்டு அவங்களோட ரொம்ப ஃபேமான அந்த சாம்பார் கொடுத்துருந்தாங்க. கீ ரோஸ்ட் சொல்லவே தேவையில்லை, சரவணபவனில் அடிச்சிக்க முடியாது. அண்ட் வந்து இந்த பட்டர் நானுக்கு வந்து அவங்க கொடுத்துருந்தது வந்து இந்த காலிஃப்ளவர் கிரேவி, அதாவது வந்து கோபி மஞ்சூரியன் கிரேவி கொடுத்துருந்தாங்க. சத்தியமாக ஆர்டர் பண்ணியிருந்தாதீங்க, சுத்தமாக நல்லா இல்லை. ஒரு ஸ்மெல் வேறு இருந்தது, சுத்தத்துக்கு சுத்தம் நல்லா இல்லை. நெக்ஸ்ட்டு சாரி சொல்ல மறந்துட்டேன், ஒரு ரவை தோசையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ டோட்டலி ஒரு அஞ்சு டிஷ் கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து அதில் ரொம்ப நல்லா இருந்தது இந்த சோலா பட்டோரி, இந்த சோலா பூரி நல்லா இருந்தது. இந்த சோலா பூரிக்கு அவங்க வந்து ஒரு சுண்டல் கொடுத்துருந்தாங்க, அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அண்ட் the அந்த தோசை நல்லா இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி வந்து இந்த நானும் நானுக்கு சட்னி அந்த தொட்டுக்க கொடுத்துருந்தாங்கல்ல, அது எதுவுமே சுத்தமாக நல்லா இல்லை. ஆனால் அங்கே நிறைய டிஷ்ஷஸ் வந்து ட்ரை பண்ணலாம். எஸ்டர்டே வந்து இந்த ஓணம் செலிப்ரேஷனுக்காக நிறைய கூட்டம் இருந்ததுனால சீட்டிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டே கொஞ்சம் லேட்டாக தான் நம்மளுக்கு கிடச்சது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் உள்ளே போனோம். அண்ட் வந்து ஓணம் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு அங்கே வந்து எல்லோரும் சாப்பிட்டதுனால மேபி எனக்கு தெரியல, பரோட்டா கூட காலி ஆகிட்டு. அண்ட் வந்து உங்களுக்கு சரவண பவனில் சில்லி பரோட்டா நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட் டைம் கொபரில் சாப்பிட்ருக்கேன் அண்ட் சென்னையில் கூட சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். ஆனால் நேற்று வந்து சில்லி பரோட்டாவும் பரோட்டாவும் கிடைக்கல. அண்ட் ஆல்சோ அவங்களோட ரொம்ப யூனிக்கான டிஷ் வந்து கேசரி, அதுவும் கிடைக்கல. அவங்க எல்லாமே தீந்து போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இருக்கிறத மட்டும் நாங்கள் வாங்கி, இருக்கிறதுல கொஞ்சம் எது பெஸ்ட்டாக இருக்குமோ வாங்கி சாப்பிட்டோம். அதில் கோபி மஞ்சூரியன் ஜீரோ, சுத்தமாக நல்லா இல்லை. அண்ட் நெக்ஸ்ட்டு எல்லாமே ஓகே தான் அவங்கக்கிட்ட. எஸ்பெஷலி வந்து அவங்களோட சாம்பாருக்காக அவங்கக்கிட்ட தோசை வாங்கி சாப்பிட்லாம். அந்த ஆம்பியன்ஸுமே சூப்பராக வச்சுருந்தாங்க. பழைய சரவண பவன் மாதிரி இல்லை, இதில் நல்ல டெக்கரேஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று வந்து ரொம்ப லேட் நைட் போனதுனால நான் ஃபலோடா ட்ரை பண்ணல. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். பாய்.